Praise the Lord. இன்றைய வேதவசனம் 1 சாமுவேல் 16வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 7. ஆனால் ஆண்டவர் சாமுவேலிடம், அவன் தோற்றத்தையும் உயரத்தையும் பார்க்காதே, ஏனெனில் நான் அவனை புறக்கணித்து விட்டேன். மனிதர் பார்ப்பது போல் நான் பார்ப்பதில்லை. மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் முகத்தை பார்த்து செயல்படுகிறவர் அல்ல, உள்ளத்தை பார்த்து செயல்படுகிறவர். அவன் வசதி உள்ளவன், அவன் அழகானவன், அவன் எனக்கு பணிந்து நடக்கிறவன், அப்படி பார்க்கிறவர் அல்ல பிரியமானவர்களே. அவருக்கு பிரியமானவர்கள் அவருக்கு உகந்த வழியில நடந்து அவருக்கு சித்தமானதை செய்யும் பொழுது அவருக்கு பிரியமானவர்களாய் கருதப்படுகிறார்கள். ஆண்டவர் தாவீதை அப்படிதான் தேர்ந்தெடுக்கிறார். தாவீது சிறு கட்டையாக இருக்கிற ஒரு பையன், ஒரு குட்டையான ஒரு மனிதர் தாவீது. ஆனா சாமுவேல் என்ன பண்றாரு? திருநிலைப்படுத்துவதற்காக ஒவ்வொருவரையாக பார்க்கிறார், ஒவ்வொருவருடைய முகத்தை பார்க்கிறார். அதான் ஆண்டவர் அவங்களுடைய முகத்தை பார்க்காத உள்ளத்தை பாருன்னு சொல்லி நம்மளை சொல்லியிருக்கிறார் பிரியமானவர்களே. ஏன்னா அவர் அவரை திருநிலைப்படுத்துவதற்கு வந்திருக்காரு. ஈசாயிடம் கேட்குறாரு, மகனை, உன் மகனை எங்கே, உன் பிள்ளைகளெல்லாம் எங்கன்னு கேட்குறாரு. அவர் ஒவ்வொரு மகனாக காண்பிக்கிறார். ஆனால் யாரையுமே என்ன செய்யலை, தெரிந்து கொள்ளலை. அப்போ கடைசியாக தான் என்ன செய்கிறாரு, தாவீத இருக்கிறதையே ஈசாய் சொல்றார். அப்போ சொன்ன பிந்தி, அவனை கூட்டிட்டு வந்த பிந்தி தான் நான் உணவே உண்பேன்னு சொல்லி யார் சொல்றா? சாமுவேல் சொல்றார். அப்போ தாவீதை கூட்டிட்டு வராங்க. அவருக்கு உள்ளமாக இருக்கிறார், அவருடைய கண்கள் ஒளிமயமா இருந்துச்சாம். அப்போ ஆண்டவர் என்ன செய்றாரு? இவனைத்தான் நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்போ ஆண்டவர் நம்மளை பார்த்த அழகையோ நம்மளுடைய வஸ்திரத்தையோ எதையுமே அவர் பார்க்கிறவர் அல்ல பிரியமானவர்களே. அவர் நம்ம உள்ளத்துடைய அழகை தான் பார்க்கிறார். உள்ளம் தூய்மையானதா இருக்கா? அதற்காக தான் பிரியமானவர்களே நமக்காக அடிக்கப்பட்டார். ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவர் மறைந்திருக்கலாம், அவர் நினைச்சா ஒளிந்து போயிருக்கலாம், இந்த வேதனை வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் கடவுள். ஆனா அவர் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றினார், கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றினார்.
நமக்காக அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்மளுடைய பாவங்களை கழுவி தூய்மைப்படுத்தி நம்மளை ஒவ்வொருவரையும் மீட்டெடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அவருடைய பரிசுத்த இரத்தம், விலையேற பெற்ற இரத்தம் நம்மளை விலைக்கு வாங்கியிருக்கிறார். எல்லா பாவங்களையும் அவர் கழுவி தீர்த்து விட்டார் பிரியமானவர்களே. அதனால இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் தான் என்ன பார்ப்பாங்க, அவன் பணக்காரனா ஏழையான்னு பார்த்து பழகுவாங்க. சில பேரை நம்ம பார்க்குறோம், கொஞ்சம் வசதியாக இருந்தால் அவங்கள்ட்ட தான் பழகுவாங்க, ஏழைகள்கிட்ட பழக மாட்டாங்க, விசாரிக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா கேட்க மாட்டாங்க. ஒரு விசேஷ வீட்டுக்கு போங்க, வசதி உள்ளவங்கள என்ன செய்வாங்க, வரவேற்பாங்க. கஷ்டப்பட்டவங்கள ஏன் கூட என்ன செய்யறது இல்லை, பார்க்கறது இல்லை. அப்போ அவங்க உள்ள என்ன செய்யும், உடைந்து போகும். நான் கஷ்டப்பட்டனால தானே அவங்க என்னைய ஏன் கூட கேட்கல அப்படின்னு நம்ம வீட்டுக்கு வந்த பிந்தி நம்மளுடைய உள்ள என்ன செய்யும், உடைந்து போகும் பிரியமானவர்களை. இவ்வுலகத்தின் மனிதர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆள் பார்த்து செயல்படுகிறவர்களாக இருக்கிறார்கள், முகத்தை பார்த்து செயல்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல பிரியமானவர்களை. அவர் பொன்னையோ பொருளையோ அழகையோ எதையுமே அவர் என்ன செய்யறது இல்லை, விரும்புறது இல்லை. ஒரு அழுக்கா இருந்தாலும் அவனை தேடி ஆண்டவர் போகிறார். அவன் வியாதியின் படுக்கையில் இருந்தாலும் ஆண்டவர் அவனை என்ன செய்கிறார், நேசிக்கிறார் பிரியமானவர்களை. அதுதான் நம்மளுடைய தெய்வம். அவர் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம கலங்கி போய் நம்ம ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நம்ம கலங்கி ஒரு வேதனைப்பட்டு, ஐயோ என்னை எல்லாரும் இப்படி என்னைய ரொம்ப கேவலமாக நினச்சிட்டாங்களே, நான் இப்படி இருக்கேனே, என்னுடைய வாழ்க்கை மாறாதான்னு சொல்லி கலங்கி போய் இருக்கும் பொழுதெல்லாம் நம்மளை அவர் தேற்றுவார். பார்த்துருக்கீங்களா? நம்ம உடைந்த உள்ளத்தோடு வரும் பொழுதெல்லாம் அவர் நம்மளை தேற்றுகிறதை நாம் காண முடியும் பிரியமானவர்களே. நம்ம உறவுகள் நம்மளை விட்டு பிரிந்து போகலாம். நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தால் அவங்க என்ன செய்வாங்க, நம்மளை வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. என் தங்கச்சி, என் அக்கா அப்படின்னு வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு வாழ்த்துவாங்க. ஆனால் அதே இது நீங்கள் கொடுக்காம போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவ்வளோதான்.
உங்களை தூக்கி ஒரு ஓரத்தில் போட்டுருவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல பிரியமானவர்களை. உங்களைத்தான் தேடி வந்திருக்கிறார். என் மனம் உடைந்து போயிருக்கீங்க, உங்களை தான் தேடி வந்திருக்கிறார் ஆண்டவர். உடைந்து போகாத, நான் உன்னுடைய முகத்தை பார்க்கல, உன் உள்ளத்தை பார்க்குறேன். நீ எவ்வளவு நல்லவள் என்பது எனக்கு தெரியும். ரூத்தில் சொல்லியிருப்பார் பிரியமானவர்களே, நீ எவ்வளவு நல்லவள் என்பது எனக்கு தெரியும். அவருக்கு நம் பிரியமானவர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் கலங்காதீங்க. மனுஷன் ஒதுக்குன்னா ஒதுக்கிட்டு போகிறான், அதுவும் நன்மைக்காகவே. ஏன்னா அப்பந்தான் நம்ம என்ன செய்வோம், அதிகமாக தேவனை தேடுவோம், ஆண்டவரை தேடுவோம், வேதம் வாசிப்போம், கோவிலுக்கு போவோம். இல்லைன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். எல்லாமே ஆண்டவர் தந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாராவது கடவுளை தேடுவோமா? தேட மாட்டோம். ஏதாவது ஒன்று குறைவு இருந்தால் தான் நம்ம ஆண்டவரை தேடுவோம். அதனால தான் கடவுள் நம்மளுக்கு ஒரு குறைவை தந்திருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் உங்களை என்னை வெறுக்காத தேவனாக இருக்கிறார். உங்களை நேசிக்கிறார் பிரியமானவர்களே, மிகவும் நேசிக்கிறார். நான் உன்னை விசாரிக்கிற மகளே. உங்களை விசாரிக்க யாரும் இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை விசாரிக்கிறேன்னு சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களேன்னு சொல்கிறார். இப்படிப்பட்ட தேவனை நம்ம உள்ளத்துக்குள்ளே இருக்கிற தேவனை நம்ம ஏன் ஆராதிக்க மாட்டேங்கிறோம்? அவர் உள்ளத்துக்குள்ளே இருக்கிறார். கூப்பிடணும் பிரியமானவர்களே, அவரை நோக்கி பார்க்கணும். அப்போ நம்ம என்ன செய்ய மாட்டோம், அவமானப்பட மாட்டோம் பிரியமானவர்களே. இந்த அவமானம் வருதா, அது நன்மைக்கே பிரியமானவர்களே. உங்களுக்கு இந்த அவமானம் வந்திருக்கா? ஒரு அவமானப்படுத்தியிருக்காங்களா? உங்களை நிந்தை படுத்திருக்காங்களா? கடன்காரர்கள் நிந்தை படுத்துறாங்களா? அது உங்களுடைய நன்மைக்கே பிரியமானவர்களே. ஏன்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்கள் ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் பிரியமானவர்களே. உங்களை பெருக பண்ண விரும்புகிறார். அதனால தான் அந்த இழிவு உங்களுக்கு. அந்த இழிவை நீங்கள் தாங்கலைன்னா ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியாது. அப்போ நம்ம தேட மாட்டோம் ஆண்டவரை. அவங்க இழிவுபடுத்திட்டாங்கன்னா தான் நம்ம என்ன செய்வோம், உட்காந்து அழுவோம். கடவுளே எனக்கு யாரும் இல்லையேன்னு சொல்லி எப்போ தேடுவோம்? யாருமே இல்லாத நேரத்தில் தான் நம்ம ஆண்டவரை நோக்கி கூவி அழைப்போம் பிரியமானவர்களே. அதனால் அவர் முகத்தை பார்க்கிறவர் அல்ல பிரியமானவர்களே, அவர் உங்கள் உள்ளத்தை பார்க்கிறார். உங்கள் வேதனை அவருக்கு தெரியும். நீங்கள் எவ்வளவு கடன் பட்டிருக்கீங்க, எவ்வளவு இழிநிலை அடைந்திருக்கீங்க, எவ்வளவு துக்கங்களை சுமந்திருக்கீங்க, உறவினர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கீங்கன்னு சொல்லி அவருக்கு உங்களை பற்றி எல்லாம் அறிந்திருக்கிறார் பிரியமானவர்களே. உங்களை பற்றி எல்லா நினைவுகளையும் அவர் அறிந்திருக்கிறார்.
நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துறப்பா. அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும், ஆமாண்டவரே, தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் அப்பா, வாலிபர்களையும் வாலிப பிள்ளைகளையும் அப்பா ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டார்கள் என்று கதறி கொண்டிருக்கின்ற எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்த ஒரு முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. அந்த ஏழை கூவியலைத்தான் ஆண்டவர் அவன் கூக்குரலை கேட்டார் என்று உம்முடைய வார்த்தையின்படியாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறப்பா. எங்கள் முகம் வாடி போகக்கூடாது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஆண்டவரே. வெட்கப்பட்ட இடத்திலே அப்பா பிள்ளைகள் தலைகளை உயர்த்துவீராக இயேசுவின் நாமத்தினாலே ராஜா. உங்க நாமத்துல எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கீங்களப்பா. ஆமாண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தலைகளையும் உயர்த்துகிற என் தேவன் அப்பா, நீர் உள்ளத்தை பார்க்கிற தேவன், உள்ளத்தை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மை செய்வீராக ராஜா. அப்பா, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட உங்க அன்பு கரத்திற்குள்ளாக இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா, தீங்கு எதுவும் அவர்களை அணுகாதபடிக்கு, பொல்லாப்பு அவர்கள் கூடாரத்தை நெருங்காதபடிக்கு ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்க கேடயத்தினால ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் ஆமாண்டவரை பாதுகாத்து அரவணைத்து காத்து கொள்வதற்காக அவர்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நிறைவேற்றி கொடுக்க போவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.